வணக்கம், திருவேங்கடம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 14.09.2025 சம்பா பட்டம், சம்பா 2025 சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டத்தில் நம்ம வந்து கிச்சிலி சம்பா நட்டிருக்கோம். 12/8/2025 நாள் அப்போ இங்கே நாத்தங்காலில் போட்டிருந்தோம். அதை கூட நம்ம வீடியோ எடுத்து காமிச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது எல்லாம் வச்சாச்சு. ரெண்டு துண்டு வச்சுட்டோம். மிச்சம் இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த நாத்தங்கால் இந்த பகுதியில் வந்து ஓட்டி இப்போ வைக்க போகிறோம். இன்றைக்கி நடுவு இன்னையோடு வந்து பார்த்திங்கன்னா 34 நாள் ஆகிப்போச்சு அது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 27 நாளில் வச்சோம். 27 நாள் இது, அடுத்த ஒரு 29வது நாள் இது, அந்த மாதிரி ஒரு வச்சுருக்கோம். பாரம்பரிய அரிசியில் இந்த கிச்சிலி சம்பாவுக்கு ஒரு தனி பேர் உண்டு. ஆத்தூர் கிச்சிலி, ஆற்காடு கிச்சிலி, இன்னொரு கிச்சிலியும் சொல்கிறாங்க, அது கரெக்டாக தெரில, ஒட்டு கிச்சிலி அந்த மாதிரி சொல்கிறாங்க. பரவலாக வந்து ஆத்தூர் கிச்சிலி சம்பா மக்கள் பயிரிடுறாங்க. இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கேயே பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ இதை பார்த்துட்டு இதை கேட்டுட்டு மக்கள் கேட்குறாங்க, நாங்களும் அந்த நாளில் வந்து கிச்சிலி சம்பா நட்டிருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. அற்புதமான மருந்து இது, இந்த அரிசி இது மருத்துவ குணம் உள்ளது. அதாவது டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு வந்து ஏற்ற அரிசி இது. அதே போல் உடல் பருமன் இருக்கிறவங்க வந்து கம்மி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இது அந்த விதத்தில் வந்து ரெண்டு முக்கியமான இது. பொதுவாகவே வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸ் இருக்கிற இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி. ஸோ அந்த விதத்தில் வந்து இந்த கிச்சிலி சம்பா வந்து நம்ம பயிரிடுறோம். பார்த்திங்கன்னா அடுத்து இதில் வந்து மினரல்ஸ் பார்த்திங்கன்னா அயன், மெக்னீசியம், ஜிங்க்கு. அதிலே இன்னும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா ரா ரைஸு பச்சரிசின்னா கால்சியம் இருக்குதுன்றாங்க. Iron, calcium, magnesium, zinc. But boiled ரைஸில் பண்ணும்போது என்னதுன்றாங்க, அது as per record, gazette record படி நான் சொல்கிறேன். நான் இந்த ஒரு இதில் பார்த்ததில் ஜிங்க்கு, மெக்னீசியம், அயன் வந்து பாயில்டு ரைஸில் இருக்குது. புழுங்கல் அரிசி நம்ம இப்போ புழுங்கல் அரிசி தான் கொடுக்குறோம் நம்ம. அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன் நம்ம. நன்றி.